யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரது மனைவி SC Wijewickrama ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு 7ஆம் காலனி ராணுவ படை தலைமையகத்தில் கொலை செய்யப்பட்டு செம்மணி சோதனைச் சாவடிக்கு கொண்டுவரப்பட்டு கிருஷாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரது குடும்பத்தாரின் சடலங்களை கேப்டன் லலித் கேவாகேயின் ஆணைக்கு அமைய புதைத்ததை தவிர வேறெந்த குற்றத்தையும் தனது கணவர் புரியவில்லை எனவும் அவர் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் ராணுவ உயர் அதிகாரிகளை பாதுகாத்துக் கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதனூடாக குற்றமிழைத்த ராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்திற்கு கூறி வந்ததாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியான SC Wijewickrama ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அது மாத்திரமின்றி இவ்விடயம் தொடர்பில் இவ்வாறும் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்கவுள்ளார். அதன்படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் வருமாறு: எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ஷ சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். 1990ஆம் ஆண்டு இலங்கை ராணுவத்தில் இணைந்து கொண்ட எனது கணவர் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தின் 7வது காலனி ராணுவ படையின் கீழ் செம்மணி பிரதேசத்தில் பணியில் ஈடுபட்டு வந்தபோது இடம்பெற்ற மனித படுகொலையுடன் தொடர்புடைய வகையில் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மூவரடங்கிய நீதியரசர் குழாமின் முன்னிலையில் நடைபெற்ற விசேட வழக்கு விசாரணைகளின் பின்னர் 1998ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை 29 வருடங்களாக அவர் சிறையில் இருந்து வருகின்றார். இருப்பினும் இவ்விவகாரத்தை பொறுத்தமட்டில் கிருஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டமை மற்றும் அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்டமைக்கும் எனது கணவருக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. மாறாக 7வது காலனிப்படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரியான கேப்டன் லலித் கே வாகி தலைமையிலான புலனாய்வு அதிகாரிகளால் செம்மணி சோதனைச் சாவடியில் கைது செய்யப்படும் விடுதலை புலிகளின் இயக்கத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 7வது படையணி தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு மரணித்தவர்களின் உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனைச் சாவடி அமைந்துள்ள இடத்திற்கு கொண்டுவரப்படும். அங்கு பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்களாக இவ்வழக்கில் தண்டனை பெற்று ஐவரிடமும் அந்த உடல்களை புதைக்குமாறு மேலே பெயரிட்ட கேப்டன் லலித் கே வாகியினால் ஆணையிடப்படும். அதன் பிரகாரம் எனது கணவர் உள்ளடங்கலாக ஐவரால் செம்மணி சோதனைச் சாவடிக்கு அண்மையில் உள்ள பகுதியில் அந்த உடல்கள் புதைக்கப்படும். வீதியில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செம்மணி சோதனைச் சாவடியில் பணியில் ஈடுபட்டு வந்த எனது கணவர் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ உள்ளடங்கலாக ஏனைய ஐவரினதும் வேலையாக இருந்தது. செம்மணி சோதனைச் சாவடியானது அக்காலத்தில் யாழ்ப்பாணத்திற்குள் உள்நுழையும் பிரதான சோதனைச் சாவடியாக இருந்தது. அச்சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய 5 இராணுவத்தினருக்கு மேலதிகமாக கேப்டன் லலித் கே வாகியின் ஆலோசனைக்கு அமைவாக காலை 9 மணி முதல் மாலை 4 தொடக்கம் 6 மணி வரை மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற ரீதியில் நாளாந்தம் இந்த சோதனை சாவடிக்கு வருகை தரும் லெப்டினன்ட் உதயகுமார், மொழிபெயர்ப்பாளரான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்கு, போலீஸ் பரிசோதகர் நஷார் ஆகியோரால் அங்கு அழைத்து வரப்படும் சந்தேக நபர்கள் செம்மணி சோதனை சாவடியில் கைது செய்யப்படுவர். அவர்கள் மாலை 4 மணியின் பின்னர் ட்ரக் வாகனத்தில் ஏற்றப்பட்டு 7வது காலனி ராணுவப்படை தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்படுவர். அங்கு மரணிப்போர் இரவு வேளையில் மீண்டும் செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு உத்தரவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பி செல்வார்கள் என்று எனது கணவர் கூறியிருக்கின்றார். செம்மணி சோதனை சாவடியில் இவ்வாறான நடவடிக்கைகள் சுமார் ஒரு வருட காலமாக இடம்பெற்றிருக்கின்றன. எனது கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான ஒரே சாட்சியாக இருந்தது அவர் மனித புதைகுழிகளை அடையாளம் காண்பித்தமை மாத்திரமே ஆகும். எனது கணவருடன் தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐவரும் உயர் அதிகாரிகள் கொண்டு வந்து தருகின்ற சடலங்களை தாம் புதைத்ததாக நீதிமன்றத்தில் கூறியிருக்கின்றார்கள். கிருஷாந்தி குமாரசுவாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாத்திரம் வெளிவந்தமைக்கான காரணம் என்ன? செம்மணி சோதனை சாவடியில் இதுவரையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு இருக்கையில் கிருஷாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் படுகொலை மாத்திரம் வெளியே வந்தமைக்கு இதுவே காரணமாகும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் சகோதரியான சுனேத்ரா பண்டாரநாயக்கவின் கணவர் சர்வதேச மனித உரிமைகள் செயற்பாட்டாளரான குமார் ரூபசிங்க ஆவார். குமார் ரூபசிங்க கிருஷாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் உறவினர் என்பதனால் அவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரம் தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப்பட்டு செம்மணி சோதனைச் சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளிட்ட ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கிருஷாந்தி குமாரசுவாமி உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினரும் மேலே குறிப்பிட்ட முறைமையில் கேப்டன் லலித் கே வாகே குழுவினராலேயே கைது செய்யப்பட்டனர். செம்மணி சோதனைச் சாவடியில் இறுதியாக கைது செய்யப்பட்டு கிருஷாந்தி குமாரசுவாமி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் கைதான அன்றைய தினம் மாலை 4 மணியின் பின்னர் 7ஆம் காலனி ராணுவப்படை தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு 2 தினங்களின் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அவர்களது உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனைச் சாவடிக்கு கொண்டுவரப்பட்டன. அங்கு எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய ராணுவத்தினரிடம் அவர்களது உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதுடன் அவற்றை புதைக்குமாறு உத்தரவிட்டு கேப்டன் லலித் கே வாகே அங்கிருந்து வெளியேறினார். தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கணவரால் வெளியிடப்பட்ட விடயங்களுக்கு அமைவாக 1999ஆம் ஆண்டு captain Lalith K Wagay, captain Perera, lieutenant Udayakumar, மொழிபெயர்ப்பாளர்களான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் அப்துல் ஹமீத் நசார், லெப்டினல் துடுகல ஆகிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். 6 மாதங்களில் அவர்கள் பிணையில் விடுதலையானதன் பின்னர் அந்த வழக்குக்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியவில்லை. இச்சம்பவத்தின் பின்னர் எனது கணவர் சார்பில் முன்னிலையாவதற்கு விருப்பம் தெரிவித்து போகம்பரை சிறைச்சாலைக்கு வருகை தந்து அவரை சந்தித்த ஜனாதிபதி சட்டத்தரணி குமார் பொன்னம்பலம் எனது கணவரிடம் விடயங்களை கேட்டறிந்ததன் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அவரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் திடீரென குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1998ஆம் ஆண்டு எனது கணவர் உள்ளடங்களாக ராணுவத்தினர் ஐவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட தினத்திலிருந்து தற்போது வரை பதவியில் இருந்த ஜனாதிபதிகளுக்கு மேன்முறையீட்டு கடிதங்களை அனுப்பி வைத்திருந்தாலும் இன்னமும் எவ்வித நிவாரணங்களையும் பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. செம்மணி பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்தியமையினால் எனது கணவர் உள்ளிட்ட சாட்சியாளர்கள் குற்றவாளிகளாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு 29 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வெறுமனே 5 தொடக்கம் 10 வருடங்களுக்கு குறைந்த ஆண்டுகள் மாத்திரம் சிறையில் இருந்த பலர் கடந்த 2024ஆம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகளால் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுவதற்கு காரணம் உங்களுக்கோ அல்லது உங்களது அரசாங்கத்துக்கோ எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை என்பதனாலாகும். எனவே நீதியை நிலைநாட்டும் வகையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை உள்ளடங்களாக செம்மணி சோதனைச் சாவடியில் நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கள். 1998ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை செம்மணி சோதனைச் சாவடியை அண்மித்த பகுதிகளில் 5 மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இக்கடிதத்தை எழுதும் 2025ஆம் ஆண்டிலும் அங்கு மனித புதைகுழியொன்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே 1998ஆம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தில் எனது கணவர் கூறிய சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை இப்போது ஒட்டுமொத்த உலகமும் அறிந்து கொண்டிருக்கின்றது. இப்போது தண்டனையை அனுபவித்து வரும் ராணுவ வீரர்கள் தண்டனை பெறும் போது corporal Somaratne Rajapaksa, DM Jayathilaka, JM Jayasinghe, ASP Perera ஆகியோர் ராணுவத்தில் இணைந்து முறையே 7, 5, 2 மற்றும் 1 வருடங்களே கடந்திருந்தன. அதேபோன்று போலீஸ் பரிசோதகர் போலீசில் இணைந்து 1 வருடமே ஆகியிருந்தது. அவர்களால் 250 தொடக்கம் 300 பேரை கைது செய்து படுகொலை செய்திருக்க முடியுமா? இவ்வாறானதொரு பின்னணியில் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல படுகொலைகள் மற்றும் சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்ட விதங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு எனது கணவர் தயாராகி வருகின்றார். இந்த நிலையில் எவ்வித சாட்சிகளுமின்றி குற்றவாளிகளாக்கப்பட்ட எனது கணவர் உள்ளிட்ட இந்த ராணுவத்தினருக்கு நியாயமான நிவாரணத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் ஆணைக்குழு ஒன்றை நியமித்து செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் எனது கணவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் அன்புக்குரியவர்களை இழந்த தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுடன் தொடர்புடைய சகல ராணுவ உயர் அதிகாரிகளதும் பெயர் விவரங்களை எதிர்வரும் காலங்களில் வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகின்றார். எனவே எனது கணவரால் என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த கடிதம் தொடர்பில் உரியவாறு அவதானம் செலுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இவ்விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ஷ சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறு அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். 1999 தொடக்கம் 2024 ஆண்டு வரை அதிகாரத்திலிருந்து ஜனாதிபதிகள் இலங்கை மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, புறக்கோட்டை குண்டுவெடிப்பு, நாட்டின் தலைவர்கள் படுகொலை, பாடசாலை மாணவர்கள் மீதான தாக்குதல், பிக்குகள் மீதான தாக்குதல் என்பன உள்ளடங்கலாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை விடுதலை செய்வதற்கு பரிந்துரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு 29 வருட காலமாக சிறையிலிருந்து வரும் எனது கணவர் உள்ளிட்ட ஐவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு உரிய கட்டமைப்புகளுக்கு பரிந்துரைக்க முடியாதது ஏன் என்பது புரியவில்லை என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.